காலையில இருந்து இதை தான் சமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா போதும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஆனால் காலையில என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறதுலேயே பாதி டைம் ஆயிடுது.
நேற்று மதிய லஞ்சுக்கு
நெய் சாதமும் அதுக்கு வந்து சைடிஷாக கடாய் panneer உம் செஞ்சிருந்தேன். அதோட காலை டிஃபனுக்கு வந்து என்னன்னா, நம்ம வீட்டில் மாப்பிள்ளை சம்பா அரிசியை முத நாள் காலையில ஊற வச்சு அதை நைட்டு சாதம் குக்கர்ல வேக வச்சுட்டு அதை வந்து அப்படியே தண்ணி ஊற்றி காலையில பழைய சாதம் அதுக்கு வந்து ஒரு துவையை அரைச்சிக்கிட்டேன். நேற்று அதுதான் காலையில சாப்பிட்ருந்தோம்.
இந்த
கடாய் panneerக்கு ஃபர்ஸ்ட் வந்து panneer ஐ கட்ட கட்டமாக கட் பண்ணிட்டு வெங்காயம் கேப்சிகத்தையும் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அந்த கட் பண்ண
எல்லாத்தையுமே எண்ணெயில சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதே கடாயில கொஞ்சமா எண்ணெய் விட்டு கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமா ஆனதுக்கப்புறம் அது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து லைட்டாக வதக்கி அது கூட பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் ஒன்று, ஒரே ஒரு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிட்டேன்.
பொடிசா அடுத்து
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சில்லி பவுடரு, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதி விட்டு மசாலா வடை போனதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம வறுத்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்க panneer, கேப்சிகம், வெங்காயத்தை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வந்து கலந்து விடணும்.
ஒரு கால் டம்ளர் நல்லா
இந்த கடாய் panneerக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் வந்து பெருஞ்சீரகம், இது கூட 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். கடைசியாக இதில் கொஞ்சமாக இந்த பவுடரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த கடாய் panneer. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
கடாய் panneer செஞ்சுட்டு
அடுத்து நெய் சாதத்துக்கும் தாளிச்சு விட்டுட்டு ஒரு அடுப்புல டீயும் வச்சுட்டு கம்பெனி கிளம்புறதுக்காக ரெடி பண்ணிட்டேன்.
நல்லா கொதிக்க வச்சு
வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் தம் போட்டு இறக்கிட்டேன். நெய் சாதம் சூப்பராக பொல பொலன்னு வந்துருந்துச்சு. 24 கேரட் அரிசியில தான் செஞ்சிருந்தேன். குழம்பு, கூட்டு, பொரியல் இதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்துட்டேன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. என்னோட பாப்பாவுக்கு இந்த சாப்பாடையை லஞ்ச் பேக் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.